ஓம் நமசிவாய. பஞ்சாட்சரம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பஞ்சம் அப்படின்னா ஐந்து, அட்சரம் அப்படின்னா எழுத்து, ஐந்து எழுத்து மந்திரம் நமசிவாய. நமசிவாய அப்படின்னு நம்ம வந்து சொன்னாலே அந்த பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கும், பஞ்சபூதங்களின் உருவமாக கருதப்படுது. ந நிலம், ம நீர், சி நெருப்பு, வா காற்று, ய ஆகாயம். ஐந்து பூதங்களுக்கும் தனித்தனி ஒரு ஓசை இருக்குது இல்லையா? ஒரு மண்ணை நம்ம எடுத்துக்கிட்டோம், நிலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மண்வெட்டியால் கடப்பாறையால் நம்ம வந்து குத்தக்குள்ள நச்சு நச்சுன்னு வந்து சத்தம் கேட்கும். அந்த ந ந என்ற ஓசை தான் நிலம். அதே போல் நீர் ஆற்றில் வந்து இப்படி அடிச்சுட்டு போகக்குள்ள மழுங்கு மழுங்குன்னு வந்து சத்தம் கேட்கும். ம ஓசை, ம ஓசை எழுப்பப்படும், அதுதான் நீர். அதே போல் நெருப்பு பற்றி எரியக்குள்ள பாம்பு சீறுவது போல் அப்படியே சீன்னு வந்து சீரும் இல்லையா, அதுதான் சி நெருப்பு. காற்றின் ஓசை சங்கு மூலியமாக நம்ம இப்படி காதில் வச்சு கேட்கக்குள்ள வா அப்படின்ற மாதிரி வரும், அதுதான் வா காற்று. ஆகாயத்தோடைய யோ ஓசை தியானத்தில் வெட்ட வெளியில் இருக்கக்குள்ள அந்த ய ஓசையை நம்ம வந்து உணரலாம். கரெக்டாக? இந்த பஞ்ச பூதங்களையும் வந்து ஒன்றிணைத்தால்தான் பிரபஞ்சம். அதே போல் நமசிவாய அப்படின்னு நம்ம உச்சரிக்கக்குள்ள பிரபஞ்சத்தோடைய சக்தியவே நம்ம வந்து உணரலாம் அப்படின்றது தான். இதில் இன்னொரு ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நமசிவாய அப்படின்றதுல முதல் இரண்டு எழுத்து ந ம மெல்லினம், அதாவது மென்மையை குறிக்கும். சி வல்லினம், வலிமையை குறிக்கும். வா ய இடையினம், இணக்கத்தை குறிக்கும். அதாவது மென்மை வலிமை இந்த இரண்டையும் சேர்த்து நம்மளுடைய மனித குணம் வந்து இருக்கணும் அப்படின்றது தான் நமசிவாய. ஆனால் மனித குணம் ஒருவருக்கொருவர் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். நீ அப்படின்னு நிலம் அப்படின்றத வந்து பொறுமைக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க, நெருப்பு அப்படின்றத கோபத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. இது போல் ஒவ்வொருத்தவங்க கிட்டேயும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும் பஞ்சபூதங்களின் அடிப்படையில். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து சமநிலையாக நம்ம வந்து ஆக்கணும் அப்படின்னா நமசிவாய அப்படின்ற இந்த ஐந்து எழுத்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலேயே ஞானம் பெற்று ஒரு சமநிலையை உணர்வோம்.